திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மெய்யன்பர்களே, இந்த பதிவிலே சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய புறப்பூசை அகப்பூசையை சற்றே சிந்திக்க இருக்கின்றோம். புறப்பூசை என்பது எங்கும் நிறைந்த எல்லாவற்றையும் ஒருங்கே அறிகின்ற பேரொளி பிழம்பாக இருக்கக்கூடிய சிவபெருமானை திருமேனிகளில் உருவத்தில் அமைத்து வழிபடுவது புறபூசையாகும். அந்த புறபூசையிலே வழிபடப்பெறும் உருவம் வெண்கலமாகவோ கல்லாகவோ வெள்ளியாகவோ பிறவாகவோ இருக்கலாம். அந்த உருவத்தில் இறைவனை எழுந்தருளுமாறு எழுந்தருளுமாறு வேண்டுவது ஆவாகனம் என்று சொல்லப்படுகின்றது. வழிபடப்பெறும் உருவத்தில் எழுந்தருளிய இறைவனை தக்க மந்திரங்களாலும் முத்திரைகளாலும் நிலை பெறச் செய்வது தாபனம் எனப்படும். அந்த இடத்தில் அருள் சுரந்து நிற்குமாறு வேண்டுதல் சந்நிதானம் எனப்படும். பூசை முடிகின்ற வரைக்கும் சிவபெருமானுடைய அருள் தன்னிடத்தில் தொடர்ந்து இருக்க வேண்டுதல் சந்நிரோதனம் என்று சொல்லப்படுகின்றது. அனைத்திற்கும் அப்பாற்பட்ட அரிய பொருளாகிய இறைவன் தம்பொருட்டு எளிவந்து வழிபடப்பெறும் வழிபடப்பெறும் அந்த உருவத்தில் எழுந்தருளி இடம் கொண்டு நிலை பெற்றதாக கருதி நாம் அந்த பூசையினை செய்ய வேண்டும். மதிப்பு மிக்க ஒரு தலைவர் ஒருவர் நம் வீடு தேடி வருகின்றார் என்று வைத்து கொள்ளுங்கள். அப்படி வருகின்றவரை எப்படியெல்லாம் வரவேற்று அவருக்கு பணிவிடைகள் செய்வோமோ அவ்வாறே வழிபடும் உருவத்திற்கும் பல வகையான உபச்சாரங்கள் செய்யப்பெறுகின்றன. பதினாறு வகை உபச்சாரங்கள் சொல்லப்படுகின்றது. அவற்றுள் பாத்தியம் என்பது பாதம் அலம்புவதற்கு நீர் அளித்தலாகும். ஆசமனம் என்பது வலக்கையால் உட்கொள்ளும் மும்முறை நீர் விடுதலாகும். அர்க்கியம் என்பது போற்றுதலுக்கு அடையாளமாக சந்தனமும் அரிசியும் கலந்த அட்சதை அளித்தல். அபிஷேகம் என்பது நறுமணப் பொருள்களை கொண்ட நீரால் திருமுழுக்கு ஆட்டுதல். பின்பு ஆடை சாத்தி மலர்களாலும் அணிகளாலும் அலங்காரம் செய்து சந்தனம் பூசி மலர் தூவி வழிபடுதல். தூப தீபம் என்பது நறும்புகையும் கற்பூர ஒளியும் காட்டுதல். அன்னமோ கனி வகைகளையோ கற்கண்டு போன்ற பொருள்களையோ உணவாக அளித்து நைவேத்தியமாக்குதல்.
நிலத்தில் நெடுங்கிடையாக விழுந்து வணங்குதல், நமஸ்காரம் செய்தல், வலம் வருதல் அது பிரதட்சணமாகும். ஞானத்திலும் ஒழுக்க சீலத்திலும் பதவி போன்ற பிற தகுதிகளிலும் உயர்ந்த பெரியோராய் உள்ளவரை வரவேற்று உபச்சாரம் செய்கின்ற முறையில் எல்லா உலகிற்கும் தலைவனாய் உள்ள ஞானமயமாக இருக்கின்ற பேரொளிவு பேர் பேரொளி பிழம்பாக இருக்கின்ற பெருமானை தான் வழிபடும் இடத்தில் வருவித்து வரவேற்று உபசரித்து வழிபாட்டினை ஏற்று அருளுமாறு வேண்டுதலே இந்த உபச்சாரங்களின் பொருளாக இருக்கின்றது. இப்படியாக உபச்சாரம் உபசரித்து தன்னுடைய வழிபாட்டினை செய்வது புறப்பூசையாகும். பூசைக்குரிய அபிஷேகப் பொருள்கள், மலர்கள், ஆடைகள், தூப தீபங்கள், இருக்கை, பூசை பாத்திரங்கள் இவற்றை எல்லாவற்றையும் முதலில் தேடி வைத்துக்கொண்டு செய்யப்படுவது இந்த புறபூசையாகும். இனி அகபூசை பற்றி சிந்திக்கலாம். வெளியே செய்கின்ற இந்த பூசை போல, புறபூசை போல இருதயத்திலே சிவபெருமானை எழுந்தருளப் பண்ணி செய்வது அகப்பூசையாகும். இது முற்றிலும் பாவனை நிலையில் நின்று நிகழ்த்தப் பெறுகின்ற பூசையாகும். இறைவனுடைய திருவுருவினை ஐந்தெழுத்தால் அமைந்து அமைத்து பூசிப்பதுவே இந்த அகப்பூசையாகும். அவனுடைய திருவுருவம் ஐந்தெழுத்தால் ஆனது. ந என்பது பெருமானுடைய திருவடியை குறிப்பது, மா என்பது அவனுடைய திருவயிற்றினை குறிப்பது, சி என்பது அவனது மார்பு, கரங்கள் என்பவற்றையும், வா என்பது முகத்தையும், யா என்பது முடியையும் திருமுடியையும் உணர்த்துகின்றது. இவ்வாறு அவனது திருவுரு ஐந்தெழுத்தால் ஆனது என பாவித்து கொள்ளுதல் வேண்டும். முதலில் நம்முடைய நெஞ்சமாகிய தாமரையில் சிவபெருமானை ஐந்தெழுத்தாலே ஆவாகனம் செய்தும் தாபனம் செய்தும் பூசித்தல் வேண்டும். பூசைக்கு வேண்டப்படுகின்ற சந்தனம், மலர், மலர்கள், புகை, ஒளி, நீர், அமுது முதலிய அனைத்தையும் மனோபாவனையில் அமைத்து கொள்ள வேண்டும்.
அபிஷேகம் செய்தல், சந்தனம் மலர் முதலியவற்றை சாத்துதல், தூபதீபம் காட்டுதல், நைவேத்தியம் படைத்தல், எட்டு மலர்களை திருவடிகளில் சமர்ப்பித்தல், பிரதட்சணம் செய்தல், வணக்கம் செய்தல் ஆகிய அனைத்தையும் பாவனையாலே செய்ய வேண்டும். இவ்வாறு இதயத்தானத்தில் சிவபெருமானை பூசித்து வந்தால் உள்ளமானது மல மாசு தீர்ந்து அருள் ஒளி விளங்கப் பெறும். மாசுபடிந்த ஒரு கண்ணாடியை சுண்ணாம்பு பொடியிட்டு விளக்க விளக்க அதிலுள்ள மாசு நீங்கி அதன் கண் ஒளி மிகுந்து விளங்குமல்லவா? அதுபோல இந்த அகபூசையினை செய்ய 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 ஆன்மாவில் ஆன்மாவின் உள்ளத்தில் படிந்திருந்த குற்றம் மாசு எல்லாம் நீங்கி தேசுடைய பொருளாக இருக்கும். திருநாவுக்கரசு பெருமான் அவருடைய திருப்பாடல் ஒன்று அக பூசையின் தன்மையினை அருமையாக நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இந்த அகப்பூசையில் உடம்பே கோவில், உலகியலை நீக்கிய மனம் பணி செய்யும் அடிமையால், வாய்மையே பஞ்சசுத்தி. மனமணி என்பது மனத்திற்கு மணியாக இருக்கக்கூடிய ஆன்மா. இறைவன் எல்லா ஆன்மாக்களிடத்தும் பிரிப்பின்றி நிறைந்து நின்று அவற்றிற்கு உயிருக்கு உயிராக இருந்து அவற்றை செலுத்தி வருகின்றான். எனவே அவனுக்கு ஆன்மா திருமேனி என்று கூட சொல்லப்படும். அது கருதியே இங்கு ஆன்மா அவனது லிங்க உருவம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த சிவலிங்கத்தில் இடம் கொண்டு அருளும் பெருமானை திருமுழுக்கு ஆட்டுதற்கு அன்பே நெய்யும் பாலுமாக அமைகிறது. இறைவனை போற்றுதலாகிய திரு அமுதே நிவேதனமாகின்றது. இப்படி இந்த கருத்து அமைந்த பாடலை அப்பர் சுவாமி நமக்கு பாடியிருக்கின்றார். காயமே கோயிலாக கடிமணம் அடிமையாக, வாய்மையே தூய்மையாக மணமணி லிங்கமாக, நேயமே நெய்யும் பாலா நிறைய நீர் அமைய ஆட்டி பூசனை ஈசனார்க்கு போற்று அவி காட்டினோமே என்று பாடி அருளியிருக்கின்றார். எனவே அகப்பூசை செய்து முடித்து இறைவனிடம் புறப்பூசை செய்ய அனுமதி வேண்டி பெற்றதாக கருதி கொண்டு புறப்பூசையில் ஈடுபட வேண்டும். இதிலிருந்து சிவபூசையில் முதற்கண் செய்வதற்கு உரியது அகப்பூசை ஆகும். மனத்தில் அகப்பூசையாக அனைத்தையும் செய்து முடித்து பின்பு புறப்பூசையாக அவற்றை செய்து செய்கின்ற முறைமைப்படி செய்தோமேயானால் இந்த பாவனையில் செய்கின்ற வகையில் இந்த இரண்டு பூசைகள் நமக்கு அமைகின்றது. இவற்றை முறைமையாக செய்து உள்ளம் மேம்பட்டு விளங்கக்கூடிய நிலையினை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.